ஸ்டெர்லைட் ஆலைக்கு நிலம் கொடுத்த மக்களுக்கு இழப்பீடு கேட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வு.
தெற்கு வீரபாண்டியபுரம், குமரெட்டியபுரம், ஏ குமரகிரி கிராமத்து மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழக அரசு சிப்காட் மூலமாக சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் ஒரே அரசாணையின் மூலமாக கையகப்படுத்தியது.
போட்டோ எடுக்கணே.
அவர்கள் நிர்வாக வசதிக்காக அதை பல பகுதியாக பிரித்து பிரித்து பத்திரம் போட்டார்கள். ஆனால் இடம் கையகப்படுத்தியது ஒரே ஆண்டு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தூத்துக்குடி சிப்காட் அலகு ஒன்று மூலமாக கையகப்படுத்தப்பட்ட இடத்திற்கு வெறும் எண்பதாயிரம் இழப்பீட்டு தொகையாகவும் கிரை தொகையாகவும் வழங்கப்பட்டது. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரே நேரத்தில் கையகப்படுத்திய இடத்தினுடைய இன்னொரு பகுதிக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வழங்கப்பட்டது. அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வழங்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய கோரிக்கை தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நிலம் கையகப்படுத்தும் போது ஒரே அரசாணையின் கீழே சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் இடத்தை கையகப்படுத்தி விட்டு நீங்கள் நிர்வாக வசதிக்காக பல்வேறு தவணையாக பிரித்து பிரித்து பல்வேறு கம்பெனிக்கு வழங்கியிருக்கீர்கள். எங்களிடம் உள்ள கையகப்படுத்தப்பட்ட இடம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலையினுடைய அபிவிருத்திக்காக வழங்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு எங்களுடைய இடத்தை நீங்கள் யாருக்கு வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், அதை நாங்கள் கேள்வி கேட்கல. ஆனால் எங்களுக்கு இழப்பீட்டு தொகை நீங்கள் வழங்கும் போது அனைவருக்கும் சமசீரான ஒரே இழப்பீட்டு தொகையை வழங்க வேண்டும். நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் நிலம் கொடுத்தவர்களுக்கு ஏக்கருக்கு எண்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பத்தில் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது எந்த அடிப்படையில் நியாயமாகும்? எனவே இதற்கு நாங்கள் பல மனுக்கள் கொடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அலகு ஒன்று சிப்காட்டினுடைய வட்டாட்சியாளர் அவர்கள் தான் கைப்படவே அவர்கள் கையொப்பம் செய்து இந்த அனைத்து இடங்களும் ஒரே நேரத்தில் தமிழக அரசால் கையப்படு கையகப்படுத்தப்பட்டது. எனவே அனைவருக்கும் சமச்சீரான இழப்பீடு வழங்க வேண்டும் என்று எங்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வழங்குவதற்கு அவர்கள் உத்தரவு பிறப்பித்து அந்த உத்தரவை பரிந்துரை செய்திருக்கிறார்கள். நாங்கள் கேட்பது, ஒரு தனி வட்டாட்சியாளர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வழங்கிய உத்தரவு அடிப்படையில் இன்று இழப்பீடு வழங்கப்படவில்லை. ஆனால் ஒரு வேதனையான செய்தி, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டிற்கு ஒரு தாசில்தார் கையெழுத்து போட்டார் என்று எந்த அடிப்படையில் நீங்கள் சுட்டீர்கள் பதிமூணு பேரை?
அப்ப அதற்கு ஒரே தாசில்தார் தானே உத்தரவு போட்டாருன்னு தகவல் வருது. அப்ப அதே தாசில்தார் தானே எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. எல்லாருமே வட்டாட்சியாளர்கள் தானே. இந்த இழப்பீடு வழங்க உத்தரவு போட்ட வச்ச வட்டாட்சியாளர் கோரிக்கை ஏற்றுப்படாது. ஆனால் துப்பாக்கி சுடுவதற்கு உத்தரவு போட்ட வட்டாட்சியாளர் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றால் இது நியாயமாகுமா, இல்லை இது தர்மமாகுமா? எனவே தமிழக அரசு, நாங்கள் தொடர்ச்சியாக சென்னையிலே முதலமைச்சருடைய வீட்டிற்கு சென்றோம், அலுவலகத்திற்கு சென்றோம், சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சந்தித்தோம். பல இடங்களில் நாங்கள் கோரிக்கை வைத்து பார்த்து விட்டோம். எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இரண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு உத்தரவு போட்ட வட்டாட்சியாளருடைய உத்தரவையே இந்த அரசு மதித்து எங்களுக்கு இழப்பீடு தரவில்லை என்றால் நாங்கள் யாரிடம் போய் எங்கே நீதி கேட்க முடியும்? எல்லாத்திற்கும் நாங்கள் நீதிமன்றம் செல்ல முடியுமா? எங்களை இப்போது நீதிமன்றம் செல்லுங்கள் என்கிறார்கள். எப்படி செல்ல முடியும்? எனவே நாளைக்கு மறுதினம் திங்கட்கிழமை அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வருகிறார்கள். ஸ்டெர்லைட் அருகிலே ஒரு கார் கம்பெனியினுடைய முதல் விற்பனையை தொடங்கி வைக்கிறார்கள். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். முதலமைச்சரை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கும் உடனடியாக உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொடுத்த தாசில்தார் அடிப்படையில் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம், இன்றைய சந்தை மதிப்பு இருபது லட்சம். இந்த எது கூடுன தொகையோ அந்த தொகையை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்க ஆணை பிறப்பிக்க வேண்டும். அதை நோக்கமாக வைத்து அவர்கள் ஆணை பிறப்பித்து எங்களுக்கு இழப்பீடு வழங்கவில்லை என்றால் திங்கட்கிழமை அன்று நாங்கள் தெற்கு வீரபாண்டியபுரம் கிராமத்தில் நாங்கள் அனைவரும் காத்திருக்கும் போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதற்காக அரசு அதிகாரிகளுக்கு முறைப்படி நாங்கள் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறோம். எனவே அந்த போராட்டம் நடத்தாத அளவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தூத்துக்குடியில இருக்கும் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மாண்புமிகு கனிமொழி அவர்களும் தூத்துக்குடியினுடைய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களும் எங்கள் கோரிக்கையினுடைய உண்மையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு இழப்பீட்டு தொகையை கட்டாயம் வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாங்கள் காத்திருக்கும் போராட்டம் நடத்துவோம். இது எங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை. ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து நாங்கள் ஒரு ரூபாய் கூட இழப்பீட்டு தொகையாக நாங்கள் வாங்கப்படவில்லை. எந்த அரசு அலுவலகமும் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எண்பதாயிரம் ஏக்கர் ஒன்றுக்கு கொடுத்தார்கள். நாங்கள் எங்கள் இடத்தை சந்தோஷமாகவோ மகிழ்ச்சியாகவோ ஒப்படைக்கவில்லை. ஒவ்வொருத்தரிடமிருந்து இந்த இடத்தை அரசு வலுக்கட்டாயமாய் கையகப்படுத்தியது. எங்களிடம் போராட்டத்தில் இருந்த திரு முருகப்பெருமாள் ரெட்டியார் அவர்கள் இதன் மன வருத்தத்திலே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இறந்து விட்டார். எனவே தமிழக அரசு எங்களுடைய வாழ்வாதாரத்தை இப்போது மீட்டெடுப்பதற்கு இந்த இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க தமிழ்நாடு மக்கள் நல இயக்கமும் நாங்கள் வைத்திருக்கும் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிலமீட்பு இயக்கம் சார்பாகவும் அரசுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறோம்.